Welcome to SANA Tamil Tech YouTube channel. May ஒன்று முதல் ஒரு சில விதிமுறைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன், நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டு அப்டேட் பண்ணணும். உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட்டில் இருக்கிற name, date of birth, address எல்லாமே பேன் கார்டில் இருக்கிற மாதிரி சேமாக இருக்கணும். சப்போஸ் பேன் கார்டில் இருக்கிற மாதிரி உங்களுடைய டீட்டெயில் வந்து எம் மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட்டில் இல்லை, கொஞ்சம் மிஸ்மேட்ச் இருக்குது அப்படின்னா உடனே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. லோன் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கான லோனு அப்ரூவ்ட் ஆன டேட்லேருந்து வந்து வட்டி கணக்குப்படக்கூடாது. வ- கடன் என்னைக்கு வாங்குறீங்களோ அந்த டேட்டில் தான் அதாவது வட்டி கணக்கிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வட்டி கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் அக்கௌண்ட் வந்து ஐஎம்பிஎஸ், அதாவது இம்மிடியட் பேமெண்ட் சிஸ்டமில் அமௌண்ட்டு சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபா ஐம்பது காசு வந்து பிடித்தம் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஆயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னா அஞ்சு ரூபா வந்து பிடிச்சிக்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து யாருக்கு அப்படின்னா ஐடிசி அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, ஐஎம்பிஎஸ் மூலிமா நீங்கள் பணம் செ- அனுப்புறீங்க அப்படின்னா இந்த சார்ஜஸ் வந்து பிடிப்பாங்க. அடுத்தது சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டிருக்கு. அது எங்கே அப்படின்னா சென்னையில். சென்னையில் வந்து வணிக பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்படும் சிலிண்டர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா வந்து ஒரு சிலிண்டரு. அதில் பத்தொம்பது ரூபா குறைச்சிருக்காங்க. பத்தொம்பது ரூபா குறைச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு ரூபாய்க்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கு இருக்கிற சிலிண்டருக்கு மட்டும்தான். சென்னையில் மெட்ரோ ரயில் நிலையங்களில் நீங்கள் பார்க்கிங் பண்ணுறீங்க, உங்களுடைய பைக்கு வாகனத்தை நீங்கள் பார்க்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் கட்டணம் செலுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது அந்த கட்டணம் வந்து இப்போ உயர்த்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் மெட்ரோ ரயிலில் நீங்கள் பயணிக்கலைனாலும் சரி, மெட்ரோ ரயிலில் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, ட்ராவல் பண்ணலைனாலும் சரி, நீங்கள் வந்து அங்கே மெட்ரோ ரயில் நிலையங்களில் நீங்கள் பைக்கோ வாங்க வாகனமோ நீங்கள் பார்க்கிங் பண்ணால் அதுக்கு வந்து கட்டணம் வந்து செலுத்தணும். அது கட்டண உயர்வும் வந்து உயர்த்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கோடை விடுமுறையில் ஊட்டி கொடைக்கானல் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா மே ஏழாம் தேதியிலேருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் இ பாஸ் வந்து கண்டிப்பாக வேணும். இ பாஸ் இல்லாமல் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இ பாஸ் வந்து மே ஏழாம் தேதியிலேருந்து அமல் அமல்படுத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உள்ளூர் மக்களுக்கு விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்ற வெளியில் வெளி டிஸ்ட்ரிக்கு வெளி மாநிலத்திலேருந்து வரீங்க எல்லாருக்குமே வந்து கம்பல்சரி ஊட்டி கொடைக்கானல் போகிறீங்க அப்படின்னா இ பாஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.